வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல். 9 மூளை கொண்ட கடல்வாழ் உயிரினம் எது? விடை ஆக்டோபஸ். Mano Gk channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். Thank you so much. மனிதனின் உமிழ்நீர் pH மதிப்பு? விடை 6.5 மைனஸ் 7.5. தமிழக சட்டசபை எந்த ஆண்டு முதல் ஒரு அவையாக மாற்றப்பட்டது? விடை 1986. குடியரசுத் தலைவரின் இல்லமான ராஷ்டிரபதி பவன் எங்கு உள்ளது? விடை புதுடில்லி. மத்திய அரசின் மூன்றாவது அங்கம்? விடை நீதித்துறை. Mano Gk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். Thank you so much.